ஒன்றிய அரசின் நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டு சொத்து வரி உயர்வுக்கு காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்று அமைச்சர் KN Nehru குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய அரசின் 15வது நிதி ஆணையம் 2022-2023 ஆண்டு முதல் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு வளர்ச்சிக்கு ஏற்றவாறு ஆண்டுதோறும் சொத்து வரி வீதத்தை உயர்த்திட வேண்டும் என நிபந்தனைகளை விதித்துள்ளதாக கூறியுள்ளார். அதேபோல தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் அம்ரூட் 2.0 ஆகியவற்றுக்கும் இதே நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஒருவேளை தமிழ்நாடு அரசு இதை கடைபிடிக்காத பட்சத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 2021 முதல் 26 வரை நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றிய அரசின் மானியம் 4,36,361 கோடி நிறுத்தி வைக்கப்படும். அதோடு தூய்மை இந்தியா திட்டம், அம்ரூட் 2.0 திட்டம் ஆகியவற்றிற்கான நிதியும் ஒதுக்கப்படாது என்று கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசு இப்படி கடுமையான விதிகளை 15வது நிதி ஆணையத்தின் மூலம் விதித்தபோது அவர்களோடு நட்புறவில் இருந்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்று கூறியுள்ள அமைச்சர் KN Nehru, தற்போது தமிழ்நாடு அரசுதான் சொத்து வரி உயர்வுக்கு காரணம் என்று சொல்வது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் உள்ளது என விமர்சித்துள்ளார். திருப்பூர் மாநகராட்சியில் உயர்த்தப்பட்ட வரிகளை திரும்பப் பெற வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி, குடிநீர் வரி, குப்பை வரி உயர்த்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனை கண்டித்து திருப்பூர் மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் கோரிக்கை விடுத்தபோது அதை திமுக மேயர் ஏற்க மறுத்திருப்பது கண்டனத்திற்குரியது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் திருப்பூர் மாநகராட்சியின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து ஜனநாயக முறையில் அதிமுக கவுன்சிலர்கள் நடத்திய போராட்டத்தை காவல்துறையை ஏவி கைது நடவடிக்கையில் திமுக அரசு ஈடுபட்டது கண்டனத்திற்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.